என்ன இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே அடியும். வணக்கம். வருக வருக திங்கட்கிழமை வணக்கம். சாப்பிட்டீங்களா? இல்லை அண்ணா, இன்னும் சாப்பிடவே இல்லை. எங்கே போச்சு இது? எப்படி? ஆ, இன்னும் சாப்பிடவே இல்லை. வந்து இனிய காலை வணக்கம் சகோ. ஓகே ஓகேண்ணா. Okay, hi hi. இன்னும் சாப்பிடல. இன்றைக்கி வந்து பஸ்ஸு வந்து வர லேட் ஆகிடுச்சு. திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகிற பஸ்ஸு வந்து கூட்டமாக வந்ததுனால பஸ்ஸு கிடைக்கல. அதான் பசங்களை ஒம்பது மணிக்கு தான் பஸ் வந்துச்சு, கொண்டு போய் விட்டுட்டு இப்போ தான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். பரவாயில்ல பரவாயில்லண்ணா, இப்போ உடம்பு பரவாயில்ல. மழை உண்டா? மழை இல்லை, ஆனால் மேகமாக தான் இருக்குது. இங்கே ஆல்ரெடி ஒரு மாதமாக வந்து என்னென்னா மழையும் கிடையாது, பனியும் பனி பெஞ்சிட்டு அப்படியே வெயில் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு மாதமாக. இன்னும் அம்மா ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. அது என்னது இது, தஞ்சாவூர்லலாம் மழை அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு நாளாக மழை தூறிக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் அவங்களுக்கு. இப்போ தான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். என்ன டிஃபன்? என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது சாரி மேகி. சகோ வீடியோ எல்லாம் சூப்பர். Okay okay. வந்து அதனால் வந்து மாவு இல்லை எனக்கு வந்து தோசைக்காக ஒரு மேகி பாக்கெட் இருந்துச்சு, அதை தான் கிண்டி வச்சுருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்னைக்கு மதிய சமையல் வந்து பசங்களுக்கு இனிமேல் தான் ரெடி பண்ணி வீட்டுக்கார்ட்ட வந்து மதிய சாப்பாடு வந்து கொடுத்து விடணும் லஞ்சு. திங்கக்கிழமனாலே எரிச்சலாக வருது.
இனிமேல் தான் மதியம் ஏதாவது குழம்பு வைக்கணும். இல்லைனா தக்காளி சாதம் ஏதாவது பசங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு ஏதாவது குழம்பு வைக்கணும். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சது லேட்டு, பஸ்ஸு லேட்டு, எல்லாமே லேட்டு. எல்லா வேலையும் வீட்லேயும் ஒழுங்காக வேலையே இன்றைக்கி பார்க்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நேற்று பக்கத்து தோட்டத்துக்கு வந்து காட்டுக்கு வேலைக்கு போனதுனால காலைல எந்திரிக்கவே முடியலை. சகோ தஞ்சாவூர் யார் இருக்காங்க? தஞ்சாவூர் தான் நான் பிறந்த ஊர் வந்து தஞ்சாவூர் தான். அம்மா அம்மா தம்பி எல்லாமே தஞ்சாவூரில் தான் இருக்காங்க. Hello madam, hi hi. இது வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தது தான் இந்த ஊர். அம்மா வீடெல்லாம் தஞ்சாவூர் தான். என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அக்கா. ஓகே, அழகின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொ வந்து என்னோடய வீடியோஸ் வந்து வேறு ஏதாவது வீடியோஸ் இருக்கும்ல, அதில் போய் நீங்கள் பண்ணுங்கள். அந்த லைவில் வந்து அழகின்னு சொல்லியிருக்கு. சேனலோட நேமே அழகி தானா இல்லை வேறு எதுவும் சேனல் நேம் வச்சுருப்பீங்களா? அதனால் நீங்கள் அதில் போய் ஒரு ஹாய் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அக்கா நீங்கள் எந்த ஊர் அக்கா? வந்து நான் வந்து திருநெல்வேலி. இப்போ இருக்க திருநெல்வேலி. அம்மாவோட ஊர் தான் தஞ்சாவூர். கை ஆட்டுக்குட்டி வந்து வீட்டை திறந்தோன்னே உள்ளே ஓடி வரும் அரிசி திங்கிறதுக்காக. அரிசி வாசல்லே ஒரு மூடை இருக்கா, அதை வந்து தின்னு பார்த்த உடனே அது எங்கே தூக்கி வச்சாலும் அரிசியை வந்து கண்டுபிடிச்சிரும். அந்த அரிசி திங்க உள்ளே ஓடி வந்துச்சா நான் அந்த டோரை அடைச்ச பாருங்க கை. சரிங்க அழகி மேடம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே ஓகே, அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பாருங்க அந்த கையை வந்து உள்ளே அப்படியே டோரில் மாட்டி நஞ்சிட்டு. I am new. Okay okay, நீ ஹீரோ அக்காவான்னு போட்டிருக்கீங்களா? Okay okay, hi hi. இந்த லைவ்லையுமே நிறைய பேர் வந்து அழகி அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி சில லைவில் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லிங்க்கெல்லாம் வந்து திருநெல்வேலி பக்கம் எந்த எங்கே உங்களை அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? திருநெல்வேலி பக்கம்தான். திருநெல்வேலி பக்கத்தில் அவுட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ரெட்டியார்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது அங்கே. சில பேர் வந்து அந்த ஊர், அதான் திருநெல்வேலி ஊரில் வந்து அதான் ரெட்டியார்பட்டின்னு சொல்லி ஒரு ஊரில் இருக்கோம் நாங்கள். வந்து சில பேர் வந்து லிங்க்கெல்லாம் போட்டு விடுவாங்க. Okay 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 okay. சில பேர் வந்து லிங்க்கெல்லாம் லைவில் போட்டு விடுவாங்க. ஹாய் ஹாய் லிங்க்கெல்லாம் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி லிங்க்கெல்லாம் வந்து போடக்கூடாது. ஏன்னா வச்சுக்கோங்க, அது வந்து நம்ம அடுத்து இந்த லைவ் போகிறது வீடியோஸ் எல்லாமே டவுன் ஆயிரும் அவங்களுக்கு. அதனால் லிங்க்கெல்லாம் வந்து நீங்கள் போடாதீங்க. உங்களோட சேனல் நேம் வந்து அழகின்னு நினைக்கிறேன். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அக்கா. ஹாய் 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 அண்ணா.
சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை. Hi sister, good morning. Have a nice day. I am F from. Okay okay, நல்லா இருக்கு. அவையா நைஸ் டே சொல்லியிருக்கீங்க. Okay, thanks. Good morning, good morning. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். இந்த பபுள்ஸ் வச்சு லைவ் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி பபுள்ஸ் வச்சு லைவ் போடணுன்னு தான் ஸ்டார்டிங் வந்து நான் ஆரம்பித்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. சரி, நான் தான் சமையல் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அப்படியே வச்சுட்டே வந்துட்டேன். ஆற வச்சுருக்கேன், மேகி கிண்டி ஆற வச்சுருக்கேன். நான் ஆறின உடனே போய் சாப்பிடணும். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் மாவு கிடைக்காது. எங்கள் எங்கள் வீட்டில் கிரைண்டர் கிடையாது, வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது, இது ரெண்டுமே கிடையாது. அதனால் மாவு வந்து கடையில் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாங்கள் வந்து கடையில் மாவு வாங்குவோமா. அதனால் நேற்று வந்து சனிக்கிழமனால மாவு, சாரி ஞாயிற்றுக்கிழமனால மாவு இல்லை கடையில். இன்றைக்கி ஈவினிங் தான் வரும். அதனால் மாவு கிடைக்கல. கொஞ்சம் இருந்த மாவில் வந்து என் பசங்களுக்கு காலையிலே டிஃபன் கொடுத்து அனுப்பியாச்சு. இருந்த மேகியை ஒரு மேகி பாக்கெட் இருந்துச்சு, அதை கிண்டி வச்சுருக்கேன். இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? கதவை திறக்க முடியல. கோழி, இந்த ஆடு, இந்த நாய் மூணு கதவு வாசலே, அதனால தான் உட்காந்துருக்கேன். உள்ளே இப்போ போயிட்டேன்னா பின்னாடியே பின்னாடி வந்துடுவாங்க. இல்லைன்னா நான் வெளியில் போனாலும் உள்ளே போயிடுவாங்க. கதவை அடைச்சாதான் உண்டு. இல்லைன்னா வாசலில் உட்காந்து பேசினா யாரும் உள்ளே வர மாட்டாங்க. அதனால தான் அதிகபட்சம் நான் வாசல்லே உட்காந்துருப்பேன். என்ன சொல்லியிருக்காங்க? நான் ஒர்க் பண்ணுறேன்னு போட்டுருக்கீங்க, என்னன்னு தெரியலையே. ஆனால் கொஞ்சம் அந்த பெரிய வேர்டு வந்து எனக்கு வந்து டக் டக்குன்னு வராது. அதனால் நீங்கள் எங்கே ஒர்க் எங்கேயோ ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது தமிழில் கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா. இன்னமும் இல்லை, இன்னும் சாப்பிடலைன்னு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேண்ணா. எந்த கம்பெனியா இல்லை என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு தெரியல, அதை மட்டும் கொஞ்சம் தமிழில் எனக்கு சொல்லுங்கள். மயில் ராஜபாளையம். Okay okay, நான் ராஜபாளையம் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் ராஜபாளையம் ஓகே, திருநெல்வேலி தாண்டி போகணும். சங்கரன் கோயில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஓகே அந்த சைடு தானே சொல்லியிருக்கீங்க. நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு, சங்கரன் கோயில், சாரி சங்கரன் கோயில், இந்த பாம்புக்காக ஒரு கோயிலுக்கு போவாங்களா? Okay okay. இந்த பாம்புக்காக பாம்பு கண்ணில் பார்த்தா ஒரு கோயிலுக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோயிலுக்கு ரெண்டு வாட்டி வந்திருக்கேன் சங்கரன் கோயிலுக்கு.
எல்லா ஊரும் அதிகபட்சம் திருநெல்வேலியில் நிறைய ஊருக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. இப்போ இல்லை. ஓகே ஓகே, இப்போ இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இப்போ இப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்? நிறைய கோயிலுக்கு அப்புறம் வந்து திருநெல்வேலி வந்து ஒரு பத்து வருஷத்தில் எல்லா ஊருக்கும் அதிகபட்சம் திருநெல்வேலியில் எல்லா ஊருக்குமே போயிட்டு வந்தாச்சு. சரியான கிளைமேட். ஓசூர், ஓகே ஓகே. இப்போ ஓசூரில் இருக்கீங்களா? ஓகே ஓகே அண்ணா. வெளிநாட்டுக்கெலாம் நாங்கள் எங்கேயும், சாரி, வெளி தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் இன்னும் எங்கிட்டலாம் போனது கிடையாது. தமிழ்நாடுலேருந்து நாங்கள் வெளியில் எங்கேயும் எங்கேயாவது போயிருக்கோன்னா பாம்பு பா பாம்பு பார்த்தா புரியலை. ஐயோ இல்லை, நான் பாம்பு பார்த்தா அந்த கோயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கண்ணில் வந்து அந்த பாம்பு வந்து காட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கோயில்னு தெரியல, டக்குன்னு எனக்கு நினப்பு வர மாட்டேங்குது. சங்கரன் கோயில்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த பாம்பு நம்ம அடிக்கடி கண்ணில் காட்டுக்குள்ளே இருக்கிறோம்ல, கண்ணில் காட்டினா அந்த கோயிலில் போய் காலை வணக்கம். ஓகே, குக்கிங் குக்கிங் கவிதா காலை வணக்கம் அக்கா. காலை. அதனால் அந்த பாம்பு வந்து நம்ம கண்ணில் காட்டும் இல்லையா, அதுக்காக போய் அங்கே காணிக்கை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தால் பாம்பு வந்து கண்ணில் காட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சங்கரன் கோயிலில் போய். அதனால தான் நாங்கள் வந்து நிறைய வாட்டி அந்த அக்கா குக்கிங் கவிதா ஏன் டெலீட் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. அந்த பாம்பு வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு தோட்டத்தில் இருந்தாலும் அங்கே நிறைய வந்து பாம்பெல்லாம் கண்ணில் பார்த்துருக்கேன். அதனால அந்த கோயிலில் போய் அந்த சில்வர் கலரில் ஒரு தகடு மாதிரி இருக்கும், பாம்பு தகடு, அதை வாங்கி நம்ம உண்டியலில் போட்டுட்டு காணிக்கையெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆனால் காட்டலை. எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க? சங்கரன் கோயில் தானா? காலை வணக்கம் அக்கா. காலை வணக்கம். ஓகேக்கா ஓகேக்கா. சங்கரன் கோயில் அந்த கோயில்னு சொன்னாலே கோயில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. சங்கரன் கோயில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. இந்த கோயில் வந்து ஃபேமஸ். இந்த பாம்பு பார்த்தா வந்து அப்படி பண்ணுறதுக்காக அந்த கோயில் வந்து ஃபேமஸ் தான். நீங்கள் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு. அதனால் நீங்கள் வந்து அந்த உங்கள் திருநெல்வேலிலேருந்து பஸ் ஏறினோடனே அந்த கோயில் வாசல்னு சொன்னாலே அங்கே போய் இறக்கி விட்ருவாங்க. மெயின்லேயே தான் இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்குது. சங்கரன் கோயில் ரோட்டு மேலேயே இருக்குது. அந்த கோயில் சங்கரன் கோயில் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கூட அங்கேயே மெயின்லேயே இறக்கி விட்ருவாங்க, கோயில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. குக்கிங் கவிதா காலை வணக்கம் அக்கா சொல்லியிருக்கீங்க. காலை வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னக்கா பண்ணுறீங்க? சேனல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Okay okay. கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறரை மணி ஏழு மணி மாதிரி இருக்குது. சாயந்தரம் ஆறரை ஏழு மணி மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு இருட்டாக இருக்குது.
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஏற்கனவே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கேயும் ஓகே ஓகே. இன்னொரு சொல்லணும், இன்ஸ்டாகிராமில் வந்து இருங்க ஒரு நிமிஷம், நான் வந்து இந்த வீடியோ வந்து ஹைலைட் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் பத்து பேர் இருந்தாங்க. அதுக்குள்ளேயே நான் சொல்கிறதுக்குள்ளேயே நான் நாலு பேர் போயிட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் நேம் வந்து இங்கிலீஷில் நேசமணி அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே என்னோடய லோகோ வந்து அதில் வரும். இதில் கொடுக்குற சப்போர்ட் வந்து அதுக்கும் எனக்கு கொடுங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா இதில் கொடுக்குற சப்போர்ட் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க என்னோடய சேனல். அதுலேயும் வந்து நான் ரீல்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி காமெடி வீடியோ கிடையாது. ரீல்ஸு ஏதாவது ஷார்ட்ஸ் ஏதாவது நல்லா இருந்தால் அதில் நான் போட்டுட்ருக்கேன். அதில் ஏற்கனவே ஒரு முந்நூறு பேர்கிட்ட இருந்தாங்க. நான் தெரியாமல் அவங்க முந்நூறு பேரையும் ஏதோ பிளாக் பண்ணி விட்டுட்டேன், தெரியாமல் போயிட்டாங்க. இப்போ கம்மியாக தான் இருக்காங்க. மயில் சவுண்டு பயங்கரமாக இருக்குது. ஆமாம் ஆமாண்ணா ஆமாம். ஏன்னா இப்போ இந்த மேகமூட்டமாக இருக்குல்ல, அதனால் மயில் ஏகப்பட்டது. அது என்னமோ சாயந்தரம் ஆயிட்டுன்னு சொல்லி கத்துதா என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஏகப்பட்டது கத்துது மயில். இங்கே கூட நிற்கிது பாருங்க, இந்த பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இங்கே வாசல்லே நிற்கும் பாருங்க, இந்த நிற்கிது பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த கல் மேலே நிற்கும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மயில் சவுண்டு, குருவி சவுண்டு, அது போக நாங்கள் வளர்க்குற கோழி சவுண்டு, இந்த சவுண்டு மட்டும்தான் இங்கே வந்து அதிகமாக கேட்கும். ஆள் நடமாட்டமே அதிகமாக. இந்த தெரியுதா உங்களுக்கு? ஆள் நடமாட்டமே வந்து அதிகபட்சம் இருக்காது. யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் அங்கிட்டு ஊருக்கு போகிறவங்க சில பேர் போவாங்க. இல்லைன்னா ஆள் நடமாட்டமே இங்கிட்டு இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பகல் ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். அது மயில் சவுண்டு இல்லைன்னா அந்த குருவி இந்த மாதிரி சவுண்டுங்க தான் இங்கே கேட்டுக்கிட்டே இருக்கும். அது இன்றைக்கி தான் ரொம்ப பயங்கர இருட்டாக இருக்கிற மாதிரிக்கு இருக்குது. மற்ற நாள் கூட இப்படிலாம் இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயில் அடிக்கும், அப்புறம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு மாதமாக திருநெல்வேலியில் மழை ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதமாக இப்படியே தான் இருக்குது. வெயிலே நாங்கள் பார்க்கல, ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. காலையில் மயில் பார்க்க கொடுத்து வைக்கணும். ஆமாம் ஆமாம், என்னோடய வீடியோஸில் போய் பாருங்கள். மயிலுக்கு நான் அரிசியெல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த மயில் வந்து ஸ்டார்டிங் இங்கே ஏற்கனவே இந்த தோட்டத்தில் முன்னாடி இருந்தவங்க அந்த மயிலுக்கு வந்து அரிசி போட்டு பழகிருக்காங்க. அப்புறம் நாங்கள் வந்த உடனே பயந்து பயந்து நிற்கும், அங்கே தூரத்துலேயே நின்றுட்டுருக்கோம். அப்புறம் அரிசி போட்ட உடனே அந்த அப்புறம் வந்து பழகிடுச்சு. அப்போ ரெகுலராக வந்து இப்போ அரிசி சாப்பிடும். இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஆள் இல்லைன்ட்டு வரலன்னு நினைக்கிறேன். அது என் வீட்டுக்கார்ட்ட போகாது, அது போய் எங்கள் பசங்கள்ட்டையும் போகாது. என்கிட்ட மட்டும்தான் வந்து நான் கூப்பிட்டா மட்டும் வந்துடும் எங்கே இருந்தாலும். அது கரெக்டாக சாயந்தரம் ஒரு ஹாய் ஹாய் அஞ்சு மணிக்கு வரும். அஞ்சு மணி நாலரை மணி அப்படி வரும். இன்னைக்கு சில டைம் காலைல கூட ஆறு மணிக்கு வாசலில் வந்து கத்திட்டு நிற்கும். இன்னைக்கு வரலை. அது கொஞ்சம் நொண்டி நொண்டி நடக்கும். ஆனால் மற்ற மயிலுங்களுக்கு ரொம்ப அந்த மயில் வந்து பயப்படும். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி.
வந்து அது ரொம்ப மற்ற மச மயிலுங்களுக்கு சின்ன சின்ன குட்டி மயிலுங்களுக்கு கூட பயப்படும். இது அரிசி தின்னுட்டு இருக்குல்ல, ஏதாவது ஒரு குட்டி மயில் வந்தால் கூட ஓடியே போயிடும் பயந்து போய். அந்த மாதிரி ஒரு மயில் அது வந்து இப்போ காணும். How are you sister? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குமார்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஏகப்பட்ட மயில் இருக்கும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு மாடியிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மயிலுக்கிட்ட பார்க்கலாம். எல்லாமே இந்த ஓட்டுலேருந்து கரெக்டாக அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் மேலே ஏறி இந்த லைனாக உட்காந்துருப்பாங்க. நைட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தா டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்கும். இந்த இந்த கட்டை செவுத்துல இருந்து கீழே குதிக்கிறது வந்து டப் டம்முன்னு சவுண்டு கேட்கும் உள்ளே. அந்த மாதிரி காலையில் அதே மாதிரி கரெக்டாக ஆறு மணி நாங்கள் கதவை திறந்த உடனே எல்லாமே எந்திரிச்சு வெளியில் பறந்து போயிடுவாங்க. காலையில் வருவாங்க, நைட்டு இருப்பாங்க, காலைல போயிடுவாங்க அந்த மாதிரி. ஓகே ஓகே அண்ணா. இப்படி இருக்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, துணியெல்லாம் காய வைக்க முடியாது. அது வந்து இந்த அது வேறு இந்த வருஷம் வேறு பொங்கலுக்கு எதுவும் மழை வந்துடுதா என்னென்னு வேறு தெரியலை. நிறைய வேலைகள் இருக்குன்னு பொங்கலுக்கு வந்து வீடு வெள்ளை அடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. காட்டில் என்ன வேலை? காட்டில் வந்து நாங்கள் இருக்கிறது வந்து சம்பளத்துக்கு இருக்கோம். தோட்டத்தில் மாத சம்பளத்துக்காக இருக்கோம். பக்கத்தில் வந்து தோட்டத்தில் எதுவும் வேலை வந்துச்சுன்னா, வேறு தோட்டத்தில் எதுவும் வேலை வந்துச்சுன்னா நாங்கள் போய் இந்த அண்ணன் எங்கே அண்ணன் வந்து அவர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. என் வீட்டுக்காரவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க. காலையில் அஞ்சு மணிக்கு வேலைக்கு போவாங்க. இப்போ ஒரு பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. காலை வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தில் அந்த மட்டை பெறக்கிறது, தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரி தோட்டத்து வேலைகள் பார்ப்போம். எனக்கு வந்து பக்கத்தில் வந்து ஓகே ஓகே பக்கத்தில் வந்து இந்த மரத்துக்கு பண்ணை பிடிப்போம்ல, தென்னை மரத்துக்கு, மாமரத்துக்கு, ம் மாமரத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து பண்ணை பிடிப்போம் இல்லையா, அந்த வேலைக்கு நான் போவேன். அதுக்கு எனக்கு தனியாக சம்பளம் கொடுப்பாங்க. அது என்னோடய செலவுக்காக நான் போவேன். Super super. Okay okay. ஐயோ, இது யார் குமார்னு சொல்லி ஏங்க இப்படி மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க? விடுங்க, புரியுது. விடுங்க, விடுக விடுக புரியுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்கு விடுக புரியுதுன்னு தெரியலை எனக்கு. ரொம்ப அதிகமாக பேசுகிறோன்னா என்னமோ தெரியலை. விடுங்கள். ஓகே, அதான் விடுங்கள்.
எப்படியோ நாட்கள் போகிறது, நாமும் அதை போக அதை போ நோக்கி நோக்கியே போகிறோம். ஓகே, எப்படியோ நாட்கள் போகிறது, நாமும் அதை நோக்கியே. ஆமாம், அப்படி தான் போயிட்டுருக்குண்ணா. சில டைம்ல எதுக்கு தான் இருக்கோ அப்படின்னு பக்கத்தில் எந்த. ஆமாம். சில டைம்லாம் சில டைம்லாம் நிறைய பேரை நம்ம பார்ப்போம். அப்போல்லாம் யோசிப்போம், ஏன்டா நம்மலாம் இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம், எதுக்காக பிறந்தோம். அக்கா உங்கள் பொண்ணு எந்த அக்கா உங்கள் புரியலையே எனக்கு என்ன சொல்லியிருக்கீங்க? அக்கா உங்கள் பொண்ணா என்ன? அக்கா உங்கள் புரியலையே அண்ணா, என்ன சொல்லியிருக்கீங்க? அக்கா உங்கள் பொண்ணா என்ன சொல்லியிருக்கீங்கன்னு தெரியலையே அண்ணா. ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் தமிழில் எனக்கு சொல்லுங்களேன். என்ன குடுக்கு? ஹாய் ஹாய் கிங்குன்னு கொடுத்துருக்கீங்க உங்கள் ஹாய். எனக்கு அது மேலே என்ன சொல்லியிருக்காங்க கொஞ்சம் எனக்கு. அக்கா உங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, உங்கள் பொண்ணா என்ன சொல்லியிருக்கீங்க எனக்கு புரியலை ஃப்ரெண்ட்ஸ். இதை படிக்க வேண்டாம். Okay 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 okay. எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதான் வந்து டக்குன்னு எனக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு லெட்டரில் வந்து அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு அடுத்தது எனக்கு இப்போ புரிஞ்சிச்சு. அதை வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் அக்கான்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் வீட்டில் உள்ள அக்கா கிட்ட உங்கள் அம்மா கிட்ட அப்படி வந்து கேளுங்க என்ன, ஓகேங்களா? அப்புறம் என்ன, செருப்பு வேணா இருக்குது.
அப்புறம் என்ன? ஓகேண்ணா ஓகேண்ணா. ச சில நான் சிலதுங்க இப்படி தான் மெசேஜ் பண்ணும். இருந்தாக்கில் வந்து டென்ஷன் ஆயிரும். அதனால வந்து அவங்கள இது எப்படி ஹேங் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. டெலிட்டு தான் மெசேஜை இது பண்ண முடியும். ஓகேண்ணா, பாய் பாய் பாய்ண்ணா. நான் வந்து லைவே கட் பண்ணிடுறேன். இதுங்களுக்கெல்லாம் மெசேஜே பண்ண முடியாது. சில நாய்ங்க வந்து இப்படி தான் இருக்கும். அது வந்து கடைசியாக பொங்கலுக்கு ஊருக்கு எங்கள் ஊருக்கு வாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் லைவில் வந்து அப்புறம் வாரேன். சில வந்து நாய்ங்க வந்து இப்படி தான் மெசேஜ் பண்ணும். அந்த அந்த நாய் இதில் இருந்துச்சுன்னா அந்த நாய்க்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன். உங்கள் அக்காவுக்கு உங்கள் அம்மாவுக்கு போய் அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பு கொடுக்கணும். நீங்கள் பேனர் கொடுக்கணும். ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் கண்டிப்பாக அடுத்த லைவில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டு பேனர் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். அவங்களோட நம்பர் வந்து எப்படி ஹேங் பண்ணுறதுன்னு தெரியலை. ஓகேண்ணா. லைவு ஜாலியாக பேசலான்னு லைவுக்கு வந்தாலே சில நாய்ங்க இப்படி தான் இருக்குது. என்ன செய்யனே தெரியலை. இவ்வளோ கன்றாவியாக சில நாய் பேசுமான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியலை. சுத்தமாகவும் புரிய மாட்டேங்குதுண்ணா. பேனர் கொடுக்கணும். ஓகேண்ணா ஓகேண்ணா. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மூணு மணி நேரம் வந்து லைவ் போட்டால் யாரோ அந்த இதை இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த யூடியூப் தரப்பில் இருந்தே அவங்க வந்து இந்த மாதிரி மெசேஜெல்லாம் அனுப்புனா அவங்களே அந்த இதை கொடுத்துருவாங்க. ரெண்டு மணி நேரம் லைவ் போடணுமாண்ணா. ரெண்டு மணி நேரம் லைவ் போட்டால் தான் உங்களை பிடித்தவர்கள் தர. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. அது வந்து அந்த ரெண்டு மணி நேரம் லைவ் வந்து கொடுத்தா தான் அது கொடுக்கலான்னு சொல்லி நான் ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் கண்டிப்பாக வந்து நான் கேட்டுட்டு அடுத்து வந்து நான் அடுத்ததில் அடுத்த லைவில் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த லைவில் பேனர் கொடுக்கணும்னு. நான் கேட்கல அவங்கக்கிட்ட. கண்டிப்பாக நான் அடுத்த லைவில் வந்து அந்த மாதிரி பேனர் கொடுக்குறேன் அண்ணா. இந்த லைவில் இப்போ கட் பண்ணிட்டுலாம் பேச முடியாது. நான் கண்டிப்பாக இதை இந்த கட் பண்ண உடனே இந்த லைவை கட் பண்ண உடனே அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு நான் வந்து கேட்குறேன், அந்த பேனர் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கண்டிப்பாக அதை பண்ணுவோண்ணா. ஓகே, அந்த நம்பர் இதாகிடுச்சின்னு நினைக்கிறேன். சரி, பாய் அக்கா. ஓகே ஓகேண்ணா, பாய். வேலையை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள். நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக அண்ணா வாரேண்ணா, ஒரு நாளைக்கு வாரேன்.